கடவுளுடைய உத்தரவு வந்து சாவுறவங்கள, அதாவது செத்த உடனே அடுத்த செகண்ட் மேலே போயிடும் ஆவி. அவருடைய உத்தரவு இல்லாமல் இந்த ஆக்சிடென்ட் ஆகி சாவுறது, என்னுடைய உத்தரவு இல்லாமல் நீ இருந்ததுனால உன்னுடைய ஆன்மா வந்து மேலே ஏற்கப்படாது, நீ கீழே தான் அவஸ்தைப்படணும்.
அந்த மாரி இருக்கவங்கள நம்ம மறுபடியும் நம்மளால அனுப்ப முடியுமா?
பில்லி சூன்யத்தினால பாதிக்கப்பட்ட வீடு பார்க்கணுன்னா ஃபர்ஸ்ட் வந்து தூங்குனா அந்த மாதிரி பாடி, பொணங்க, சுடுகாடு, பாம்பு, தேலு, கெட்ட கெட்ட கனவாக வரும்.
Meriba paneer soda. I trust Meriba.
பில்லி சூனியம் என்ன ஏவல் விட்டாலும், அது எதுவுமே நம்மள தாக்காத மாரி ஏதாவது தாயத்து, அந்த மந்திரம் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
வருமானம் சுத்தமாக பிளாக் ஆகிடும். தூங்காமல் இருந்து கண்ணு வெளியே வந்துடும், கருப்பு வெளியே வந்துடும். அவனுக்கு வந்து பல சிந்தனைகள் வந்து மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியா மாறிடும். நிறைய பேர் பார்த்து சொல்ல, என்னடா பேஞ்ச மாரி ஆயிட்டுக்கிறேன்னு. சூன்யத்துல நிறைய வகைங்க இருக்கு, வைக்கிற பொறுத்தது இருக்கு. இவன் வந்து
சொந்தக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பில்லி சூனியம்லாம் வைக்கிறாங்கன்றாங்களே, அது உண்மதானா?
ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. காரணம் வந்து வாஸ்துன்றது வந்து பார்க்கலாம், ஆனால் ரொம்ப அடியோட போகக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாஸ்து பார்க்குற வாஸ்து பார்க்குற எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க. கட்சியில் ஒரு லேடி ஒன்று வந்திருந்தாங்க. அவர் வீட்டுக்காரர் இருக்க சொல்லவே அந்த ஆன்மா வந்து இந்த அம்மாவுக்கு தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி அந்த அம்மா தான் கொஞ்சம் என்கிட்ட சொன்னாங்க கிளைண்ட்டை. இந்த ஆன்மா என்ன சொல்லுதோ அதைத்தான் வீட்டில் சமைக்கணும். நிறைய விஷயங்கள் நானும் செஞ்சு பார்த்துட்டேன் அதை, ஆனால் அது போக முடியல. போனால் அதை உயிர் எடுத்து தான் போவேன்னு சொல்லி ஓட்டவும் முடியல.
இங்க இது ஓட்டவே இல்லையா அது கடைசி வரைக்கும்?
இந்த முட்டை உடைச்சிருப்பாங்க அந்த முக்கணத்தில். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் கண்டிப்பாக தலையாண்டை வச்சு முக்கணத்தை முட்டை உடைப்பாங்க. அதை அதெல்லாம் நம்ம தாண்டணும்னா அதோட எஃபெக்ட் நம்ம கண்டிப்பாக வரும்.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம நேர்காணல் நம்முடைய யார் இணைந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னை மூலக்கடையில் இருக்கக்கூடிய தீன் பாய் தான் நம்மோட இணைந்திருக்காரு. வணக்கம் பாய்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா, அல்லாவுடைய புண்ணியத்தில்.
எப்படி இருக்கீங்க? ஓகே. பாத் நல்லா இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பார்த்து ரொம்ப நாளாச்சு. இடம் வேற மாத்திருக்கீங்க.
ஆமாம் ஐயா, ஆமாம்.
இப்ப கரெக்ட்டா நம்ம இது எங்க இருக்கு கரெக்ட்டா?
இது நம்ம கரெக்டாக நம்ம இந்த மூலக்கடை பிரிட்ஜுக்கு இறக்கத்துலேயே நம்ம இருக்குது. பாபா ரியல் எஸ்டேட்டுக்கு பக்கத்து தான் நம்மளுது. சொல்லுங்கள்.
பொதுவா ஒரு பில்லி சூனியம் அ ஏவல்லாம் நம்ம வீட்ல இருந்துச்சுன்னா, நம்ம எப்படி அத அறியலாம்? இது இருக்கு, இப்படி இருக்கும் வீடு அப்படின்னு சொல்லுங்களேன்.
பில்லி சூன்யத்தினால பாதிக்கப்பட்ட வீடு பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து முதல் அடியே வந்து அவங்களுக்கு தூக்கம் வராது. சுத்தமாக தூக்கன்ற பேச்சே அவங்களுக்கு வராது. மீறி அப்படியே தூங்கினா கூட கெட்ட கெட்ட கனவாக வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கெட்ட கெட்ட கனவாக வருது, எனக்கு வந்து தூங்குனா இந்த மாதிரி பாடி, இந்த மாதிரி பொணங்க, சுடுகாடு, இந்த மாதிரி பாம்பு, தேள், இந்த மாரி தான் வருது, அதனால் எனக்கு தூக்கமே இல்லைங்க ஐயா, விடிய விடிய அப்படியே முழுக்க முழுக்க போகுது, விடிஞ்ச பிறகால ஒரு மூணு நாலு மணிக்கு தான் தூக்கமே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சூன்யத்தினால வர பாதிப்பு தான்.
இது ஒரு நாள் வருதா? இல்லாட்டி தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குமா?
கண்டினியூவாக வரும், ஒரு நாள்லாம் வராது.
ஓகே.
கண்டினியூவாக வந்ததான். ஒரு நாள் வந்துட்டு போயிடுச்சுன்னா அது சூன்யம் கிடையாது, அது நம்மளுடைய மைண்ட் செட். அது இது கண்டினியூவாக வந்ததா அது யார்கிட்ட கேட்கணும் அவசியமே இல்லை, நம்மளுக்கே தெரிஞ்சிடும், ஆ இது நம்மளால இது பாதிப்பு இருக்குது அப்படின்னு. இது ஒரு வகை இருக்குது. ரெண்டாவது வகை, வருமானம் சுத்தமாக பிளாக் ஆகிடும். நம்ம எங்கே போய் நல்லா வேலை நல்லா பழகுனா கூட நமக்கு விரோதி ஆகிடுவான். நம்ம மூஞ்சிலேயே அந்த ஒரு கலாச்சு கலையன்றதே இருக்காது. ஒரு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுன்றோம், அந்த மூஞ்சில் கலையே இருக்காது. கண்ணை ஆனதால கருப்பு விடி வந்துடும்.
தூங்காமல் இருந்து கண்ணு வெளியே வந்துடும், கருப்பு வெளியே வந்துடும். அவனுக்கு வந்து பல சிந்தனைகள் வந்து மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியாக மாறிடும். நிறைய பேர் பார்த்து சொல்ல என்னடா பேஞ்ச மாரி ஆகிட்டுக்கிறேன்னுவாங்க. இதெல்லாம் வந்து சூன்யத்தினால பாதிப்பு தான். வருமானம் கிடையாது. வெளியில் வேலைக்கு போனால் வேலை மேலெல்லாம் சண்டை. நல்லா வேலை செஞ்சுருப்பான், வருஷங்கள்லாம் வேலை செஞ்சுருப்பான். திடீர்னு அவனுக்கு பார்த்தா ஒரு சண்டை. அவனை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு போடுவாங்க. என்னடா அவன் மூஞ்சி பார்த்தாலே பிடிக்கல, இங்கே இருக்க தேவையில்ல போடான்னுவாங்க. இதெல்லாம் வந்து சூன்யத்தினால வர பாதிப்பு தான். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்து ரூபா கையில் நிற்காது, மேலே மேலே செலவாகிக்கிட்டே இருக்கும். வீ வீட்டுக்கு போனாலே வீட்டில் மனைவி கிட்ட சண்டை, வீட்டுக்கு உள்ளே நுழைஞ்சாலே பொண்டாட்டியை பார்த்தா சண்டை, மனைவி பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு உழுவுறது. எந்நேரமும் சிடு சிடுன்னு மனைவி புருஷன்கிட்ட சண்டை போடுறது, புருஷன் மனைவி கிட்ட சண்டை போடுறது, எல்லாமே இதெல்லாம் வந்து சூன்யத்தினால பாதிப்பு தான்.
ஓகே. வீட்ல நிம்மதி இல்லனாலே இதுதான். ஓகே.
வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியங்கள் எதுவுமே நடக்காது, சுப காரியங்கள் நடக்காது.
அதே மாரி ம்.
பார்த்தாலே வீட்டில் வந்து ஒரு கலாச்சாரம், தெய்வ கலாச்சாரமே இருக்காது.
இருக்காது.
ஒரு பேரழிஞ்ச வீடு மாதிரி இருக்கும்.
ஓகே.
எந்நேரமும் வீட்டில் சண்டை, அதை வந்துட்டே நான் வீட்டில் இருக்கவே தோணாது. சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்ற பாயிண்ட் அடிக்கடி தோணும்.
ஓ! இதெல்லாம் அவங்க அனுப்புற ஏவல் பண்ற வேல.
இதெல்லாம் வந்து இந்த ஏவல் பில்லி சூனியம் வைக்கிறதால பாதிப்பு தான். இது
அதே மாரி ஒருத்தர் நம்மளுக்கு பில்லி சூனியம் ஏவல் வைக்கிறாங்கன்னா, அது உடனே ரியாக்ட் ஆவாது. ரொம்ப நாள் கழிச்சு தான் ரி அது உண்மதானா?
நாள் பட தான் ஆகும். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு மூணு மாதம் ஆகும்.
ம்.
ஏன்னா அவங்க வச்சு உடனே உடனே வேலை செய்யாது. அவங்க வச்சுட்டு போய் அதான் படிப்படியாக தான் இவங்களுக்கு வந்து அடிப்படையும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வைக்கிற பொறுத்தது இருக்குது. சூன்யத்தில் நிறைய வகைங்க இருக்குது, வைக்கிற பொறுத்தது இருக்குது. இவன் வந்து அழிஞ்சு போயிடணுன்ற எண்ணத்தில் வைக்கிறவங்கலாம் இருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, இவன் வருமானம் இருந்ததுனால இவனை வருமானத்தையும் முடக்கிட்டான் அப்படின்றாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, இவன் அழகாக இருக்கிறான் இல்லையா, இவனுக்கு அழகாவே அவன் உடைக்கிடலாம் அப்படின்ற அழகை உடைக்கிறதுக்கு அந்த சொறி படை சிறப்பு அதெல்லாம் வந்து உடம்புல நிறைய வரும். நீங்களாம் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து சூனியத்தினால பாதிப்பு வர்றது தான். இது சின்ன அரிப்பு தான், ஆனால் அதை அரிச்சு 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 உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும் அவனுக்கு. இதுவும் சூனிய பாதிப்பு தான். வீட்டில் வந்து இவன் அலைஞ்சே போயிடணுன்றதுனால பைக்லேயோ கார்லேயோ எதை ட்ராவல் பண்ணாலும் நம்ம மெயின் செட்டு கரெக்டாக இருந்தாலும் அந்த ஹேண்டில் ஆட்டோமேட்டிக்காக ட்விஸ்ட் ஆகிட்டு ஆக்சிடென்ட் நடக்கும் கம்பல்சரி.
எப்படி ஆச்சுன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க நெறைய பேர் ஆக்சிடென்ட்.
ஒரு செகண்டு நல்லா தான் போயிருந்தாங்க, யாரோ வந்து திருப்பி விட்ட மாதிரி ஆயிடுச்சு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஏவல் ஏவி விடுறதுனால பிரச்சனைகள் தான்.
ஓகே. அதே மாரி பொதுவா ஒரு சென்சஸ்ல சொல்றாங்க. சொந்தக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பில்லி சூனியம்லாம் வைக்கிறாங்கன்றாங்க. அது உண்மதானா?
ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ஓகே.
காரணம் வந்து இவன் நல்லா இருக்கிறது பார்த்து ஒருத்தனை பிடிக்கல.
ம்.
அதாவது ஒருத்தன் நல்லா இருக்கிறது மட்டும்தான் தெரியும், அதுக்கு அவன் பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு அது யாருக்கும் தெரியாது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, அவன் என்ன என்ன என் எதிர்க்க அவன் ஒரு ஒரு நாளைக்கு அவன் பத்து ரூபா என்கிட்ட வாங்கிட்டு போனவன் இன்னைக்கு அவன் நல்லா இருக்கிறானே, அதை பார்த்தா நல்லா இருந்தாலும் பார்க்க பிடிக்காது, நல்லா இல்லைனாலும் பார்க்க பிடிக்காது.
நல்லா இருக்கணும்.
அது நல்லா இருக்கக்கூடாது.
நம்மளோட நல்லா இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறது. அது வெளியால் யாரும் தேவையில்லை, நம்ம சொந்தத்திலேயே போதும்.
இப்போ நம்மளுக்கு இந்த மாரி எதிரிங்களா இருக்காங்க. நம்மளுக்கு பில்லி சூனியம் வைக்கிறாங்கன்னு தெரியுது. இப்போ நம்மளுக்கு பில்லி சூனியம் என்ன ஏவல் விட்டாலும், அது எதுவுமே நம்மள தாக்காத மாரி ஏதாவது தாயத்து, அந்த மந்திரம் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தாக்கி இருந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதை முதல்ல நம்ம வெளியிடணும், அதை உடம்புல இருந்து எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு சுத்துக்கட்டு போடணும். சுத்துக்கட்டு போடணும்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு நாலு அஞ்சு பாட்டில், இப்போ நான் கொடுக்குற அது அது இருக்க அந்த சூனிய பாட்டில் தான் அதெல்லாம்.
அதெல்லாம் சூனியம் பாட்டில் தான். அதெல்லாம் வந்து நான் நாலு மூலையில் கொடுப்பேன். வீட்டில் பள்ளம் தோண்டி புதைங்க, அப்புறம் ஃப்ரேம் போட தகடு கொடுக்குறது, அந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் நான் கொடுப்பேன். இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தாயத்து கீத்து கொடுத்தானா எவன் என்ன பண்ணாலும் சரி இவங்களுக்கு வர வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி தடங்கள் சேர்த்து நிறைய இருக்குது.
ஓகே. இப்ப நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சொந்தமா பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு, சொந்த நிலத்தில கடைலாம் வ கட்டுவாங்க. அந்த மாரி நிலத்தில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மண் வசியம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து தான் கட்டணுன்றாங்களே, அது உண்மதானா?
மண் வசியம்,
இந்த வாஸ்து அதெல்லாம் பார்த்து கட்டுறது.
அதாவது வாஸ்துன்றது வந்து பார்க்கலாம், ஆனால் ரொம்ப அடியோடு போகக்கூடாது. அடியோடு போயிட்டோம்னா நம்ம இருக்கிறத சேர்த்து செல்வம் போயிடும். வாஸ்து பார்க்கலாம், அதாவது கிழக்கு திசை, மேற்கு திசை, இந்த மாரி திசையில் பார்த்து நீங்கள் வாசப்படி வைக்கிறதோ இல்லை வீடு கட்டுறதோ பண்ணலாம். ஆனால் அதில் வந்து ரொம்ப ஊறிடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வாஸ்து பார்க்குற வாஸ்து பார்க்குற எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க. கட்சியில் அவங்க தலையெழுத்தை மொத்தமாக மாறிட்டு ஒன்றுமே இல்லாத மாதிரி நிற்கிறாங்க. அதுமாரி அதுமாரி பாதிப்பு இருக்குது.
ஓகே. நெறைய பேர் வந்து தொழில் பண்ணுவாங்க. என்ன பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து வருமானமே வரமாட்டுது. ஏதோ மேனேஜ் மட்டும் தான் பண்ண முடியுது. பா பார்த்தா அவங்க பிசினஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது நம்ம விட்டுட்டு வேலைக்கே போயிடலான்ற அளவுக்குலாம் எண்ணம் வரும். அந்த மாரி இருக்கவங்களுக்கு வருமானத்த கூட்ட முடியுமா? அது ஏதாவது ஏன்னா, அது தொழில் பிரச்சனையா இல்லாட்டி இந்த மாரி வசியம் பிரச்சனை தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து தனவசியம்னுவாங்க, பணவசியம், வியாபார வசியம். இப்போ கடையில் இருப்பாங்க, சேல்ஸ் பண்ண பண்ணியிருப்பாங்க, நல்லா ஓடி இருந்த கடை சார், இப்போ என்ன திடீர்னு தெரியல, வருமானமே வரல, கஷ்டமாக இருக்குன்னா அந்த வியாபார வசியம் இழுப்பு தன்மை இல்லை. ஒன்று உங்களுக்கு சூன்யத்தினால பாதிக்க இருக்கணும். அப்படி அதில் இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம அதை உண்டானதுக்கு நான் அந்த வசியத்துக்காக நம்ம ரெடி பண்ணி போடணும். நம்மளுக்கு வந்து த பண வசியம் வரணும், தன வசியம் வரணும், ஜனங்கள் வரணும். அது அது வரணும்னா நம்ம தனவசியம், ஜனங்களை இழுப்பு சக்தி வர மாதிரி நம்மக்கிட்ட செஞ்சீங்கன்னா அதுக்கு உண்டான வேலைகள் நம்மகிட்ட இருக்குது. தொழில் தாய்த்து இருக்குது. அது கடைக்கு உண்டான தொழிலுக்கு என்ன வேணுமோ ட்ரால வைக்கிற பொருள்லேருந்து செவுத்துல மாட்டுற தேங்காய் தண்ணி கிண்ணி எல்லாமே இருக்குது தொழிலுக்கு. அதுக்கும் நான் கொடுத்துட்டு அதுமாரி பண்ணுறோம்.
ஓகே. நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அ இறந்து போனவங்கள வந்து உங்க வீட்டுக்கு நான் ஒரு குலதெய்வமா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி நெறைய பேர் பார்க்குறோம். அது உண்மதானா? பண்ண முடியுமா அப்படி? இப்போ இறந்து போயிட்டாங்க. அவங்களே உங்களுக்கு வந்து காவலா இருப்பாங்க. இனிமே உங்க வாழ்க்கை ஃபுல்லா.
அப்படின்னா வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரை தெய்வமாக ஆக்குறது வந்து நம்மளுடைய மெயின் செட்டு தான் அது. ஏன்னா அவங்க மேலே நம்ம ரொம்ப நம்பிக்கை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்கள் அம்மா இருக்காங்க, நான் எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறேன். அவங்க இறந்துட்டாங்கன்னா அது கடவுளுக்கு ஈக்குவலாக நம்ம அதை வச்சு கும்பிட்றோம். அது என்னுடைய மெயின் செட். அது
மைண்ட் செட் தான். ஆனா கொண்டு வந்து வைக்கலாம் முடியாது.
அதை வச்சு ஆமாம் அவங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது, சரிங்களா?
காவல் காக்குறாங்க. ம்.
ஆனால் ஒன்று அவங்களால ஒன்று பண்ண என்னன்னா, நாளைக்கு நமக்கு எதனா ஒரு கெடுதல் எவனா ஒருத்தர் செய்கிறான்னா அது அவங்க வந்து கனவுல வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் மூலிமா உங்களுக்கு வந்து எதிர்ப்பு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அப்படி நம்ம நம்பிட்டே இருந்தா இது பண்ணுவாங்க.
நம்பி இருக்கணும். அதாவது நம்ம நம்பிக்கை தான்.
ஏன் அவங்க போ மாட்டாங்களா? ஆக்சுவலா பதினாறு நாள் இங்க பூமியில தான் இருப்பாங்கன்றாங்களே, அது உண்மையா?
நாற்பது நாள் ஒரு வருஷம் நீங்கள் இருக்கிறது கூட ஆள் இருக்கிறாங்க. அதாவது செத்தவங்க எல்லாமே மேலே போயிடணும்னு அவசியமும் இல்லை அதுக்கு. காரணம் என்னென்னா கடவுளுடைய உத்தரவு வந்து சாவறவங்கள, அதாவது செத்த உடனே அடுத்த செகண்ட் மேலே போயிடும் ஆவி. அவருடைய உத்தரவு இல்லாமல் இந்த ஆக்சிடென்ட் ஆகி சாவுறது, இந்த சூசைட் பண்ணி சாவுறது செயல் இல்லை.
அது கடவுளோட செயல் இல்லையா அது? இல்ல ஒரு பிறப்பும், இறப்பும் கடவுள் முடிவு பண்றது தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
இறப்பு வந்து வாய்ப்பு இருக்கா அப்படி? கடவுள் அவளுக்கு கடவுளுக்கே தெரியாம.
கடவுளுக்கு தெரியாமல் பண்ணுறது தான் நம்ம இந்த மாதிரி அவசர முடிவு. தூங்கி போய் தண்டவாளத்தில் தலை விடுறது, கிணத்துல குதிக்கிறது, குளிச்சு தீ குளிக்கிற அப்படின்றது, இதெல்லாம் வந்து கடவுள் எழுதி வைக்கல, நம்மளா பண்ணிக்கிறது.
ஓகே.
அதனால தான் வந்து அதெல்லாம் விதியில் வராது.
அதெல்லாம் விதியில வராதா?
அதனால தான் அந்த விதியில் வர வரைக்கும் நீங்கள் ரோட்டில் பேயாக தான் அலையணும். இப்போ நீங்கள் ஒருத்தர் வெளியே இருக்கிறீங்க, உங்களை நான் உள்ளே கூப்பிட்டா தான் நீங்கள் உள்ளே வருவீங்க. அது வரைக்கும் நீங்கள் வெளியே தான் இருக்கணும். என்னுடைய உத்தரவு இல்லாமல் நீங்கள் உள்ளே வர முடியாது. அதுதான் கடவுளுடைய உத்தரவு. என்னுடைய உத்தரவு இல்லாமல் நீ இருந்ததுனால உன்னுடைய ஆன்மா வந்து மேலே ஏற்கப்படாது, நீ கீழே தான் அவஸ்தைப்படணும். அதான் பார்த்துருப்பீங்களா, ரோட்ல எல்லாம் பேய் பிடிச்சிருக்கு, இதுமாரி சுற்றின்னு கிடக்கணும், அந்த சத்தம் இந்த சத்தம், இதெல்லாம் அதுதான் வருது.
அந்த மாரி இருக்கவங்கள நம்ம மறுபடியும் நம்மளால அனுப்ப முடியுமா மேலோகத்துக்கு?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஓகே. இப்ப நெறைய நெறைய பேர் உங்ககிட்ட வந்திருப்பாங்க. எங்க தாத்தா வந்திருக்காங்க. அந்த மாரிலாம் உள்ள வந்து பார்த்திருப்போம். நம்ம மேலயே வரும். அவங்கள நீங்க என்ன பண்ணுவீங்க எடுத்து?
அவங்களெல்லாம் வந்து நம்மளெல்லாம் வந்து அவங்கள உட்கார வச்சு பேச முடியும்.
ம்.
அவங்களால என்ன பண்ண முடியும், நீங்கள் எதுக்கு என்ன ஆசைப்படுறீங்க, அதை தான் அவங்க நம்ம சரி பண்ண முடியும் இல்லையா? அவரெல்லாம் நம்ம மேலே அனுப்புகிற உரிமை நமக்கு கிடையாது. அதுக்குன்னு தனி சக்தியெல்லாம் க கடவுளுக்கு உண்டானது இருக்குது.
ஓகே.
அது அவரை நினைச்சாதான் முடியும்.
அப்ப இல்ல நீங்க ஆக்சுவலா அவங்கள அ நீங்க அவங்கள ஓட்ட முடியும் தானே அவங்க அவங்க உடம்புல இருந்து?
நீங்கள் சொல்கிறது பார்த்தா அது வந்து ஆவி பிடிச்சிருக்கு.
ம்.
ஆவி பிடிச்சிருந்தா ஓட்டிடலாம். ஓட்டிடலான்னா அது மேலே ஓட்ட முடியாது.
ஓகே.
உங்ககிட்ட இருந்து ரிலீஸ் பண்ணி வெளியே எடுத்து விட முடியும். அதுங்க போகிற இடம் நம்மளுக்கு கேட்கும். நம்ம கேட்குற இடத்துல சொல்லும், என்னை ஒரு மரத்தில் ஏற்றி விட்ரு, நான் உக்காந்துக்கிறேன்னா மரத்தில் ஏற்றி விட்டுடலாம். இல்லை என்னை கடலில் போட்டு விட்ருன்னா கடலில் போட்டு விட்டுடலாம். இல்லை என்னை சுடுகாட்டில் இறக்கி விட்டுருன்னா சுடுகாட்டில் இறக்கி விட்டுடலாம். பீச்சில் இறக்கிட்டு சொன்னாலும் பீச்சில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அவங்க எங்கே சொல்கிற ஆக மொத்தம் என்னுடைய கிளைண்ட்லேருந்து நீ இறங்கி தான் ஆகணும்னு சொன்னால் அவங்க என்ன இடத்துல கேட்குறோம் அந்த இடத்துல போய் நம்ம ஆஜர் பண்ணிடணும்.
அதுக்கு அவங்க ஏதாவது தேவைகள் கேட்பாங்களா?
கம்பல்சரி அவங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அதை கேட்பாங்க. அப்புறம் அதாவது நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அந்த குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சாராயம் கேட்குறாங்க. நல்லா தின்ற மனுஷனாக தான் தின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி பெண் ஆசை ஆண் ஆசை இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க உடம்புல வந்து அந்த ஆசையை அவங்களே தீர்த்திக்கிறாங்க. அது வேற விஷயம், அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது.
ஓகே. நீங்க நெறைய பார்த்திருப்பீங்க. கிளையன்ட் பார்த்திருப்பீங்க. நெறைய பேஷண்ட் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே சிரமப்பட்டேன். அப்பா இவங்கள இந்த இத ஓட்டுறதுக்கு வந்து நான் ரொம்ப சிரமப்பட்டேன். இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. நீங்க கேட்ட உடனே எனக்கு அதான் மைண்ட்ல வருதுன்னா, ஏதாவது நிகழ்வு சொல்ல முடியுமா?
ஆ இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு லேடி ஒன்று வந்திருந்தாங்க. அந்த அம்மா வந்து வயசு அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயசு இருக்குது அந்த அம்மாவுக்கு. அவர் வீட்டுக்காரர் இருக்க சொல்லவே அந்த ஆன்மா வந்து இந்த அம்மாவுக்கு தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி அந்த அம்மா தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க கிளைண்ட்டை. அவங்க கட்சியில் அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார். இறந்த பிறகால தான் அந்த ஆண் அந்த ஆன்மாவே வந்து இந்த அம்மாவுக்கு வந்து உடம்புல ஏறிச்சு. ஏறிட்டு அந்த உடம்புல அந்த அந்த ஆன்மா என்ன சொல்லுதோ அதைத்தான் வீட்டில் சமைக்கணும். அவங்க என்ன கலர் புடவை சொல்கிறாங்களோ அந்த புடவை தான் நீங்கள் கட்டணும். மார்க்கெட்டுக்கு நீங்கள் போனால் கூட அவங்க என்ன கேட்குறாங்களோ அதைத்தான் நீங்கள் வாங்கணும். அந்த மாரி அந்த ஆன்மாவே அதை கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அந்த கேஸ் என்கிட்ட வந்திருந்தது. அது ரொம்ப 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 கிரிட்டிக்கலான கேஸு. ஸோ அது எடுக்க முடியாதுன்ற பட்சத்தில் தான் என்கிட்ட வந்தது அது. ஆனால் அது உரிமையாக கொடுத்துச்சு. அது என்னால் வெளியே எடுக்க முடியாது, உன்னால் வெளியே எடுக்கவும் முடியாதுன்னு சொல்லிச்சு. அது நாங்களும் முட்டியும் போது பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நானும் செஞ்சு பார்த்துட்டேன் அதை. ஆனால் அது போக முடியல. போனால் அதை உயிர் எடுத்து தான் போவேன்னு சொல்லி அது சத்தியம் பண்ணிச்சு. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஓட்டவும் முடியல.
அப்படியா? நீங்க இது ஓட்டவே இல்லையா அது கடைசி வரைக்கும்?
இது ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸ். அந்த அம்மா கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லிட்டேன், இல்லைம்மா இதை எடுத்தேன்னா உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து, அதை விட நீங்கள் அது கூடவே நீங்கள் வாழ்ந்துருங்க.
ஓகே. ம்.
அது என்ன சொல்லிச்சு, இந்த அம்மாவுக்கு நான் எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன், என்ன நீங்கள் எந்த கஷ்டமும் கொடுக்காதீங்க, அது வாழ்கிற வரைக்கும் நான் கூட இருப்பேன்னு.
ம்.
அது என்னால் அந்த அம்மாவுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொன்ன பிறகு அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அதை ஜபர்தஸ்தி நான் பிடிச்சி இழுத்தேன்னா அந்த அம்மாவுக்கு உயிர் தான் ஆபத்து. அப்புறம் அது அது வேறு கொலை சம்மந்தம் தேவையில்லாத நமக்கு தான் அந்த பிரச்சனை வரும். பாய்கிட்ட போனேன், நல்லா இருந்தது அவன் வீட்டில் எங்கள் அம்மா பாய்கிட்ட போனேன் இந்த மாரி பண்ணாங்க அப்படின்னு மாரி ஆகிடும்.
ம்.
அப்புறம்
இப்போ இன்னும் அவங்க கூட தான் இருக்காங்க அவங்க.
அது கூட தான் இருக்கும், கூட தான் இருப்பேன்னு சொல்லிச்சு. அது அதை ஒன்றும் பண்ண முடியாது,
ஆச்சரியமா இருக்கு. இதே நம்ம வேற யார்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டவே முடியல ஆனா நான் ஓட்டிட்டேன் அப்படின்னுவாங்க. ஆனா நீங்க வந்து ஓ- நீங்க வந்து ஓப்பனா சொல்லிடுறீங்க பாருங்களேன்.
வாய்ப்பு இல்லை. சும்மா கூட தேவையில்லாமல் சொல்லக்கூடாதுல்ல. ஏன்னா அந்த அம்மா இப்போ இப்போ இந்த இன்டர்வியூ வந்து அந்த அம்மா கூட பார்க்கலாம், இப்போ நான் பேசுறது அந்த அம்மா கூட பார்க்கலாம். அந்த அம்மா எனக்கு கேட்கறது வாய்ப்பு இருக்குல்ல. என்கிட்ட கேட்கணும் உங்கள் கமெண்ட்ல வருவாங்களே, ஃப்ராடு பொய் பொய் சொல்கிறான் அப்படின்வாங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன வார்த்தை அந்த அம்மா பார்த்துருந்தா கூட கரெக்டாக தான் சொன்னார்.
இப்போ நம்ம வந்து பார்த்தோம், நம்மளுக்கு பில்லி சூனியம் ஏவல்லாம் நமக்கு அனுப்புறாங்க பார்த்தோம். ஆனா நாமளே போய் அதெல்லாம் ஏத்துப்போம் சொல்றாங்க சில பேர் வந்து. அது நம்மள நாடி அதுவே வருமா?
அது வாய்ப்பு இருக்குது, அதுவும் வாய்ப்பு இருக்குது.
எந்த மூலியமா வரும்?
காரணம் என்னன்னா, அது வந்து இந்த கழிப்பு இறக்கி இருப்பாங்க நிறைய வீட்டில். நீங்களும் பார்த்துருப்பீங்க, இந்த பீச் ஓரமாகவும் சரி, இந்த பைபாஸ் ஓரமாகவும் சரி, இந்த சில இதெல்லாம் கொஞ்சம் பூஜைகள்லாம் பண்ணி குங்குமம் கிங்குமம் அந்த பொம்மையெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து இறக்கி விடுறது தான் இது. அதை நம்ம அறியாமல் நம்ம அன்டைமில் அந்த நேரத்தில் போனால் அவங்க ஸ்பீடில் நம்ம அங்கே போனோம்னா நமக்கு அதுக்கு அதுக்கு அது அது கேட்குற அது ரத்தவுடைய தன்மை நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நமக்கு அப்செட் ஆகிடும். அந்த ஆன்மாக்கு அந்த தேவையானது ஒரு உடல், அது யாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு அப்செட் ஆகிடும். அது பர்டிகுலராக பெண்கள் இருந்தால் இன்னும் அதிகமாக ஃபாஸ்ட்டாக ஆகும்.
பெண்களுக்கு மட்டும் அதிகமா ஆகுறதுக்கு என்ன காரணம்?
அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க லேடிஸோடைய உடம்புல வந்து ஒரு அந்த நீச்சு தன்மை ஒரு ஸ்மெல் இருக்குது எனி டைம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதவிடாய் வர்றதுனால அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது உடனே அப்செட் பண்ணும். ஆம்பளைங்களை அதிகமாக பிடிக்காது, பெண்கள் தான் அதிகமாக பிடிக்கும்.
அப்ப ஆக்சுவலா நம்மளுக்கு பில்லி சூனியம் யாரும் வச்சாலும் சரி, வைக்கலனாலும் நாம பத்திரமா இருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு தான் இல்லையா?
சேஃப் தானே. ஒரு இடத்துல போகிறோன்னா நம்ம சொல்லுவோம் பார்த்தா, எனக்கு இது வந்து உங்களுக்கு யாரும் வைக்கலாமா, நானே நிறைய பேருக்கு பார்த்து சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு சூனியம் வைக்கல, வச்சது நீங்கள் தாண்டிட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக வைக்கிறதுக்கோ ஆள் இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டு வாசப்படியிலே என்ன பண்ணுவாங்க, பொம்மை வரைஞ்சிடுறாங்க. இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு கேஸ் ஒன்று இருந்தது. பாம்பு கா காலில் வந்து அப்படியே அந்த பாம்பு நரம்பு அப்படியே ஏறுற மாதிரி அவங்களுக்கு ஃபுல்லாக அந்த புண்ணு ஃபுல்லாக புண்ணு வந்துருச்சு. அந்த புண்ணு கட்டை அவுத்தா ஃபுல்லாக புழு கொட்டுது.
இது என்ன காரணம் அவங்களுக்கு தெரியல. அவங்களும் போய் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணாங்க. இவ்வளோண்டு தான் வந்தது. இன்றைக்கி அவங்க கால் எவ்வளோ பெருசு இருக்குது. அதை நான் அப்படியே ஒரு பாம்பு மாதிரி சைஸில் வரைஞ்சிருக்குது. அப்புறம் நான் உட்காந்து பார்த்ததுல தான் தெரிஞ்சது, இவங்க வந்து வீட்டு வாசப்படியில் செஞ்சுருக்கிறாங்க. இந்த அம்மா வந்து தெரியல, அந்த அம்மா வெளியே வந்து மெரிச்சிருக்கிறாங்க. அதை நான் கேட்டேன், என்னம்மா நீங்கள் மெரிச்சிங்களான்னு கேட்டதுக்கு அப்புறம் யோசிச்சு சொல்கிறேன், ஆமாங்க ஐயா, ஒரு நாளைக்கு என் வீட்டு வாசப்படியில் மணல் போட்டிருந்தாங்க. மணலில் அந்த நேரத்தை கரண்ட் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, க கதவு தட்டினாங்கன்னு சொல்லி நான் கதவு திறந்து வந்து பார்த்தேன். அந்த மணல் மேலே தான் நின்னேன் நான். அதுலேருந்து எனக்கு இந்த மாதிரி அது பாம்பு மாதிரி அப்படியே அது ஃபுல்லாக புழு, அப்படியே புழு ஆகுது. நான் இங்கே தான் அங்கே பார்த்தாங்கக்கா. எனக்கு காட்டும் போது எனக்கே பேஜாராயிடுச்சு. அந்த கட்டு பிரித்தா புழு கொட்டுது. அந்த சூனியம் எடுத்து நடக்க முடியாத நிலைமையில இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய புண்ணியத்தில் நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சூனியத்தை இறக்கி அந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் தர்காவுக்கு நான் எப்பவுமே என்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு நான் சூனியத்தை இறக்கின உடனே நான் தர்காவுக்கு ஏழு அமாவாசை ஒம்பது அமாவாசைக்கு அவங்க நான் சொன்ன மாதிரி போய் பண்ணுங்கன்னு அவங்களே போய் பண்ணாங்க. நல்லா இருக்கிறேன்னு அவங்க வாயாலே எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
இப்ப நம்ம வச்சாலுமே வருது, நம்மளாலயுமே வருது.
ரோட்டில் போனால் அந்த முக்கணத்துலலாம் சரி, வீட்டில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாம் சரி, லேடிஸ்ங்களாக இருந்தாலும் சரி, அன்டைமில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே போனால் அந்த முட்டை உடச்சிருப்பாங்க அந்த முக்கணத்தில்.
ஆமா.
செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தான் கண்டிப்பாக தலையாண்டை வச்சு முக்கணத்தை ஓட்டு முட்டை உடைப்பாங்க. அதை அதெல்லாம் நம்ம தாண்டோம்னா அதோட எஃபெக்ட் நமக்கு கண்டிப்பாக வரும்.
ஓகே. இதுலருந்துலாம் நம்ம தப்பிக்கிறதுக்கு ஏதாவது நம்ம கயிறு கட்ட முடியுமா? இப்ப முன்னாடியே நம்ம பசங்களுக்கு இந்த மாரி கட்டி வைப்போம். சேஃபா அந்த
சேஃப்னா ஓரளவுக்கு மேலே கொசு வரக்கூடாதுன்றதுக்காக கொசு வலை ஒண்டி தான் போட முடியும் ஒழிய கம்பல்சரி வரணும்னா கண்டிப்பாக வந்துடும்,
ஓகே. அது மேபி காப்பாத்த வாய்ப்பு இருக்கு ஒரு பட்சத்தில.
வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம சேஃபாக போயிடலாம் அப்படின்ற மாதிரி போனால் மெயின் சேஃப் நம்ம அந்த அன்டைம் போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். நமக்கு தெரியும் அந்த இடத்துல சுடுகாடு இருக்குது, அந்த இடத்துல ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்கன்னா அந்த இடத்துல போகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஓகே ஐயா. இந்த நேர்காணல் நெறைய விஷயங்களோட பகிர்ந்துட்டீங்க. வியூவர்ஸ் நெறைய பேர் பார்க்கும்போது, ஆஹா! நம்ம வீட்லயும் இப்படிலாம் நடக்குதே! மேபி இது இருக்கலாமே! அந்த மாரி தோணலாம். வரும் வருமானம் குறைய இருக்கலாம். அந்த மாரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தாராளமாக எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் தான் நம்பர் கொடுக்குறீங்க டிஸ்கிரிப்ஷனில்.
கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்போம். வீடியோலயுமே சைட்ல இருக்கும்.
தாராளமாக எந்த நம்பராக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் சரி கால் பண்ணுங்கள். என்னுடைய கால் நான் எடுக்கலைன்னா மிஸ் கால் இருந்துச்சுன்னா நானே திருப்பி பண்ணுவேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, கள்ள தொடர்பு பிரச்சனை, காதலர்கள் பிரச்சனை, வருமான பிரச்சனை, இடம் வாங்குறது விற்கிறது சேல்ஸ் ஆகுறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் எடுக்கலைன்னா நானே திருப்பி பண்ணுவேன் உங்களுக்கு. என்னடா பாய் இன்ட்ரடியூஸில் சொல்லிட்டாரு, நம்பர் கொடுத்துருக்காரு, கால் போட்டால் எடுக்கல, இப்போ கூட பேசினுக்கிறேன், எனக்கு இந்த ஃபோன் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ உங்களுடைய ப்ரோக்ராம் நான் கட் பண்ணிவிட்டு உட்காந்து பேசணும் எல்லாருக்கிட்டையும். அதனால் கால் பண்ணுங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக.
ஓகே. நன்றி ஐயா.
வணக்கம்.